இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை புதூர்கிட்ட வரும். கீ வீடு, ஒரு ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், அப்படியே கடைசி ஒரு பாத்ரூம் வரும். நெட்டு சைஸ் வீடு. வாடகை வந்து ஐயாயிரத்தி அறநூறுவா. நல்ல தண்ணி இருக்குது, உப்பு தண்ணி இருக்குது, ரெண்டுமே இருக்குது. வீடு வந்து இப்போ பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது. ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்ட் அடித்து வீடு நீட்டாக இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வாடகை வந்து ஐயாயிரத்தி அறநூறுவா. அட்வான்ஸ் வந்து முப்பத்தாய் முப்பத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு வந்து புதூருக்கு பக்கத்தில் இருக்குது.
அப்ப அத்தை போய் வாங்கிட்டு வரலாமா?
பைக் பார்க்கிங் இருக்குது, பைக் நிப்பாட்டிக்கலாம். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம்.